அனைவருக்கும் வணக்கம். தாதிஜியின் ஞான மொழிகளில் இன்று நடக்க முடியாததையும் கூட நடத்தி காட்டுவதற்கு தேவை ஆன்மீக ஞானம், நம்பிக்கை மற்றும் விசுவாசம். ஓம் சாந்தி. நடக்க முடியாததையும் நடத்தி காட்டுவதற்கு நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது ஆன்மீக ஞானம். தாதிஜி சொல்லியிருக்காங்க, ஆன்மீக ஞானம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு அவசியமானது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கும்போது உலகத்துல கூட பாருங்க, பக்தி பண்றது, சாஸ்திரம் படிக்கிறது, மந்திரங்கள் ஜெபிக்கிறது, பக்தி சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படிக்கிறது, இதை ஆன்மீகம்னு புரிஞ்சிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே ஆன்மீக ஞானம் என்றாலே அர்த்தம் தன்னை அறிவது, தன்னை பற்றி புரிந்து கொள்வது, தன்னை உணருவது, தன்னை அறிந்து கொள்வது, தன்னை புரிந்து கொள்வது, தன்னை உணருவது. தன்னை பற்றிய ஞானம் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்பதான் நம்மிடம் இருக்கக்கூடிய அளப்பரிய சக்திகள், குணங்கள், நிறைய சக்திகள் நிறைஞ்சிருக்கு நமக்குள்ள. அதை முதல்ல நாம அறிஞ்சுக்கணும்னா நாம யார் அப்படிங்கிற விழிப்புணர்வு கூட நமக்கு ரொம்ப அவசியமானது. அப்ப நம்முடைய நம்மகிட்ட இருக்கக்கூடிய சக்திகளும் குணங்களும் நமக்கு தெரிஞ்சாதானே நம்ம வந்து அதை வெளிப்படைய செய்ய முடியும். அதுக்கு தான் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல தன்னை பற்றிய அறிதல் அப்படிங்கிறது ஸ்வாட் அனலைசிஸ். நம்மிடம் என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு, நம்மிடம் இருக்கக்கூடிய பலகீனம் வீக்னஸ் என்ன, நமக்கு என்னவெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, அடுத்து த்ரெட்ஸ் சவால்கள், நம்மகிட்ட உள்ள பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை நம்ம பயன்படுத்த முடியும். என்கிட்ட உள்ள ஸ்ட்ரென்த் என்ன நான் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த ஸ்ட்ரென்த்தை நான் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். தன்னை அறிதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மகிட்ட உள்ள வீக்னஸை நம்ம தெரிஞ்சு அதை நீக்கணும். பிறர்கிட்ட உள்ள பலகீனத்தையோ குறைகளையும் நம்ம பார்க்கக்கூடாது. நம்மிடம் இருக்கக்கூடிய வீக்னஸ், அதாவது குறைகள், பலகீனங்களை பார்த்து அதை நீக்கணும். அதுக்கு நமக்கு அவசியமானது ஆன்மீக ஞானம்.
ஆன்மீக ஞானம் இருந்தாதான் நாம பிறருடைய குறைகளை பார்க்காம தன்னுடைய குறைகளை பார்ப்போம். தாதிஜி சொல்லுவாங்க, நம்ம எந்த கலர் கண்ணாடி போட்டிருக்கோம் அந்த கலர் தான் தெரியும். நம்ம சிவப்பு கலர் கண்ணாடி போட்டா பார்க்கறதெல்லாம் சிவப்பா தெரியும். பச்சை கலர் கண்ணாடி போட்டிருக்கோம்னா நம்ம பச்சை கலராக தான் தெரியும் பார்க்கறது எல்லாமே. அதாவது நம்மகிட்ட குறைகள் இருக்குன்னா நம்ம பிறர்கிட்டையும் குறைகளை பார்ப்போம். நம்ம குறைகளை நீக்கிட்டோம்னா பிறர்கிட்ட நம்ம குறை பார்க்க மாட்டோம். பிறர்கிட்ட உள்ள பாசிட்டிவிட்டி நல்லதுதான் நம்ம பார்ப்போம். அடுத்ததா நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கு, வாய்ப்புகள், அதை நம்ம பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு பதிலாக எனக்கு வாய்ப்பே கிடைக்கல, எனக்கு வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அடுத்து சவால்கள். நமக்கு இன்னைக்கு அநேக விதமான சவால்கள் என்பது நாளுக்கு நாள் நமக்கு வந்துட்டே இருக்கு. சவால்களை பார்த்து நம்ம துவண்டு போகாம சவால்களை நம்ம பார்த்து ஜெயிக்கணும். அதுக்கு நம்மை தன்னை அறியக்கூடிய, மேலும் தன்னை புரிதல் செய்யக்கூடிய, தன்னை பற்றிய ரியலைசேஷன் பண்ணக்கூடிய அந்த ஆன்மீக ஞானம் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. நம்ம தன்னை அறிந்தால் மட்டும் பத்தாது, நமக்கு தன்மேல் நம்பிக்கை என்பது கூட வேணும். இன்னைக்கு அநேக பேருக்கு இறை நம்பிக்கை இருக்கு. நமக்கு இன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து கடந்து செல்வதற்கு, சவால்கள் மேல வெற்றி அடைகிறதுக்கு நமக்கு வந்து நம்பிக்கையினுடைய பலம் ரொம்ப ரொம்ப அவசியமானது. இறை நம்பிக்கை மட்டும் பத்தாது, தன்னம்பிக்கை வேணும். யாருக்கு தன் மேல நம்பிக்கை இருக்கு அவங்களே தைரியமானவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு வா நமக்கு தைரியம் இருந்தாதான் நாம கூட வரக்கூடிய பிரச்சனை மேல நாம வெற்றி அடைய முடியும். நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து நமக்கு வாழ்க்கையில ஒரு அஸ்திவாரம் போல. அஸ்திவாரம் நல்லா இருந்தாதான் கட்டடமே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு ரொம்ப நல்ல பக்தர், ரொம்ப ஸ்ரத்தையோட இருக்கக்கூடியவர், யாத்திரை போயிட்டு இருப்பாரு. யாத்திரை செல்லும் போது மலை மேல போயிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் இருட்டா இருக்கும், அவருக்கு தெரியாது. கொஞ்சம் பார்வை தெரியாம மேல இருந்து கீழே விழுந்துருவார். மலையில இருந்து மலையில இருந்து கீழே விழும்போது ஒரு மரத்தினுடைய கிளை பிடிச்சுப்பார். அப்ப கடவுள்கிட்ட சொல்லுவார், கடவுளே உன்னையே நினைச்சு நடந்து வந்தேன், ஆனா உன்னுடைய உதவி எனக்கு கிடைக்கல அப்படின்னு கடவுள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பார். அவருக்கு அசரீரி கேட்கும். அதாவது நீ எதை பிடிச்சிட்டு இருக்கியோ அதை விட்டுடு அப்படின்னு அவருக்கு அந்த ஒரு சப்தமானது கேட்கும். அப்ப அவரால் விட முடியாது. ஏன்னா விட்டுட்டோம்னா கீழே விழுந்துருவோம், விட்டுட்டோம் அப்படின்னா இறந்துருவோம் அப்படின்னு நினைப்பாரு. ரொம்ப நேரம் பிடிச்சிருக்க முடியாது, கை வலிக்கும். அவர் கடவுள்கிட்ட சொல்லிட்டே இருப்பார், கடவுளே என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா கடவுள் சொல்லக்கூடிய விஷயம் அவருக்கு புரியாது. எதை விட் பிடிச்சிருக்கியோ அதை விட்டுடுன்னு சொல்லுவார். இப்ப மரத்துல உள்ள பாம்பு வந்து அவரை கடிச்சிரும், அவர் இறந்து போயிடுவார். பிறகு இறந்த பிறகு கடவுள்கிட்ட திரும்ப மீண்டும் சொல்லுவார், கடவுளே உன்னையே நினைச்சு நடந்து வந்தேன், ஆனா நீ என்னை காப்பாத்தவே இல்லை அப்படின்னு. அவருக்கு காட்சி காட்டுவார் கடவுள். என்ன காட்சி காட்டுவாரு? மரத்துக்கும் கீழைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கு, அப்ப பத்து அடி கூட வித்தியாசம் இருக்காது. அப்பதான் அவருக்கு புரியும், நமக்கு கடவுள் மேல அன்பு இருந்ததே தவிர நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருந்தா அந்த பிடிச்சிருக்கக்கூடிய கிளையை விட்டெடுப்பார், உயிர் வாழ்ந்திருக்கலாம். அதுபோல இறை நம்பிக்கை கூட நமக்கு வேணும். இறை நம்பிக்கையும் வேணும், தன் நம்பிக்கையும் வேணும். இந்த ரெண்டு நம்பிக்கை இருக்கும்போது தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய முடியும். நல்லது. ஓம் சாந்தி.